அருமையான குழந்தைகளே, நம் பூமியிலுள்ள ஒரு மிகச்சிறிய நகரத்தில் ஒரு சிறிய தொழில்நுட்ப ஆய்வுக்கூடம் இருந்தது. அந்த ஆய்வுக்கூடத்தில் புதுமையான கண்டுபிடிப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தன. அந்த ஆய்வுக்கூடத்தில் உருவான ஒரு சின்னஞ்சிறு ரோபோ. அது மிகவும் சிறியது. இரண்டு உருளைகள் போல கால்கள், பளிச்சென ஒளிரும் கண்கள், சிறிய கரங்கள். ஆனால் அதன் உள்ளத்தில் இருந்தது ஒரு பெரிய ஆசை. வேற்று கிரகத்தை பார்க்கும் ஆசைதான் அது. நான் எங்கேயாவது வேற்று கிரகத்திற்கு பயணம் செய்து எதையாவது கண்டுபிடிக்கணும் என்று எப்பொழுதும் நினைத்துக் கொண்டே இருந்தது. ஒருநாள் அந்த ஆய்வுக்கூடத்தில் பணிகள் பெரும் பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தது. ஒரு பெரிய விண்கலம் சந்திரனை நோக்கி புறப்படத் தயாராக இருந்தது. விஞ்ஞானிகள் அனைவரும் விண்கலனை செலுத்தும் ஆயத்தப் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தனர். ஆனால் யாருக்கும் தெரியாமலே அந்த சின்னஞ்சிறு ரோபோ அந்த விண்கலத்தின் உள்ளே நுழைந்து கண்ணில் படாத வண்ணம் மறைவாக அமர்ந்து கொண்டது. கவுண்டவுனுக்குப் பிறகு விண்கலம் மெதுவாக வானில் பறக்கத் தொடங்கியது. நமது ரோபோவின் கனவு நிஜமாகவே பலித்துவிட்டதைப் போல் பூமி மெதுவாக விலகத் தொடங்கியது. அந்த சின்னஞ்சிறு ரோபோ அதற்கே புரியாமல் சந்திரனை நோக்கிய ஒரு மாபெரும் பயணத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டது. விண்வெளியின் அமைதியும் விண்கலத்தின் மென்மையான ஒலியும் சேர்ந்து ஒரு கன உலகத்தைப் போலவே இருந்தது. அந்த சின்னஞ்சிறு ரோபோ எல்லாவற்றையும் புதிதாக பார்த்தது. நட்சத்திரங்களின் ஒளி, பூமியின் நீல அழகு, மறைந்து கொண்டு வரும் சூரிய ஒளி அனைத்தும் அற்புதம். சிறிது நாட்களுக்குப் பின் அந்த விண்கலம் சந்திரனின் தரையில் இறங்கியது. மெதுவாக ரோபோ வெளியே வந்தது. சந்திரனின் மெல்லிய மணல், நிசப்தமான சூழல், எங்கும் வெண்மையாய் பரவிய வெளிச்சம் அனைத்தும் அதற்கு புதிதாக இருந்தது. ரோபோவை ஆச்சரியப்பட வைத்தது சந்திரனில் இருந்த உயிரினங்கள்தான். ஆம், பூமியில் உள்ளவர்கள் போல இல்லாமல் மெலிந்த தேகத்துடன், கண்கள் உருண்டையான கருமை நிறத்துடன், இறக்கைகளாலான தலைமுடி ஆகியவற்றுடன் மிக மிக அழகாக இருந்தனர். அவர்கள் முதலில் ரோபோவை பார்த்து பயந்தார்கள். ஆனால் ரோபோ மெல்ல மெல்ல நடந்து வந்தது. அதன் சிறிய கரங்களை அசைத்தபோது அந்த உயிரினங்கள் அதை ஏற்றுக்கொள்வது போல அமைதியுடனும் நம்பிக்கையுடனும் காணப்பட்டது. பழகுவதற்கு இனிமையானவர்களாய் இருந்தனர். தற்போது அந்த சின்ன ரோபோ வேற்று கிரகவாசிகளுடன் நண்பர்களாகிவிட்டது. அவர்கள் சந்திரனின் நிலப்பரப்பிற்கு கீழே சிறிய தாவரங்களை திரட்டி வைத்திருந்தனர். தாவரங்கள் சக்தி பெற சூரிய ஒளி தேவை. ஆனால் அங்கு சூரிய ஒளி இல்லாததால் அதற்குப் பதிலாக ஒளிர வைக்கும் கற்களை பயன்படுத்தி நுட்பமான தோட்டங்களை உருவாக்கியிருந்தனர். ரோபோ அனைத்தையும் ஆச்சரியத்தோடு வியந்து பார்த்தது. அது பார்த்ததெல்லாம் அறிவியலின் புதுமுகமாகவே தோன்றியது.
நிஜமாகவே நிலாவாசிகள் அறிவில் முன்னேறியவர்களாக இருப்பதை நினைத்து நமது ரோபோ ஆச்சரியப்பட்டது. ஆனால் பூமியில் இருந்து இங்கு வந்து நிறைய நாட்கள் ஆகிவிட்டதால் நமது ரோபோவிற்கு தனது வீட்டு ஞாபகம் வந்துவிட்டது. ரோபோவின் மனதில் பூமிக்கு திரும்ப வேண்டும் என்ற எண்ணம் தலை தூக்க ஆரம்பித்துவிட்டது. ஆனால் ஒரு சிக்கல். பூமிக்கு பயணம் செய்ய விண்கலத்தை தயார் செய்ய வேண்டும். அது எளிதான காரியம் அல்ல. அதனால் ரோபோ ஒரு திட்டத்தை உருவாக்கியது. நிலாவாசிகள் அதன் முயற்சியில் ரோபோவிற்கு உதவினர். விண்கலத்தின் இயக்கங்களை மீண்டும் உருவாக்க நிலாவாசிகளுடன் இணைந்து ரோபோ பணியாற்றியது. அனைத்து வரைபடங்களையும் வைத்து விரிவாக ஆராய்ந்தனர். நீண்ட நேர கடுமையான முயற்சிக்குப் பின் விண்கலம் பறப்பதற்கு தயாரானது. ரோபோ அதில் பயணிக்க ஆயத்தமானது. நிலாவாசிகள் ரோபோவிற்கு பிரியாவிடை அளித்தார்கள். அவர்களது அன்பு, பாசம் ஆகியவை நமது ரோபோவை மனம் நெகிழச் செய்தது. அவர்களிடமிருந்து விடை பெற்றுக் கொண்டு நமது ரோபோ விண்கலத்தில் அமர்ந்து கொண்டு பூமியை அடையும் தனது பயணத்தை தொடங்கியது. அந்த பயணம் எளிதானது அல்ல. விண்வெளியில் சில இடங்களில் அது சுழன்றபடியே சென்றது. சில நேரங்களில் அதன் சக்தி குறைந்தது. ஆனால் அந்த ரோபோவின் உள்ளத்தில் மீண்டும் வீடு சென்று சேர வேண்டும் என்ற தன்னம்பிக்கை அனைத்தையும் கடக்க வைக்கும் சக்தியாக இருந்தது. விண்கலத்தில் இருந்தவாறே ரோபோ தொலைவில் அழகாக தெரிந்த பூமியை பார்த்து ரசித்தது. அதன் சீரிய முயற்சி வெற்றியடைந்தது. நீண்ட நாட்கள் கழித்து பூமியின் ஈர்ப்பு சக்தி மண்டலத்தை அந்த விண்கலம் சென்றடைந்தது. பூமியின் ஈர்ப்பு விசை விண்கலத்தை தன்வசம் இழுத்தது. ஒரு வழியாக அனைத்தையும் சமாளித்து விண்கலம் பூமியை வந்தடைந்தது. ஒரு பரிசோதனை குழு அதை மீண்டும் கண்டுபிடித்து மீட்டார்கள். அந்த சின்னஞ்சிறு ரோபோ ஆய்வுக்கூடத்திற்கு திரும்பியது. ஆனால் இப்போது அது பழைய ரோபோவாக அல்ல. அது சந்திரனில் நண்பர்களை பார்த்து வந்து ஒரு சாகசம் செய்தவனாய் மாறியிருந்தது. அதன் நினைவகத்தில் புதுமையான தோட்டங்கள், நுட்பமான உயிர்கள், வியப்பூட்டும் காட்சிகள் அனைத்தும் நம்மோடு பகிர்வதற்காக காத்திருந்தன. உண்மை என்னவென்றால், அந்த சின்னஞ்சிறு ரோபோ ஒருபோதும் தன்னுடைய பயணத்தின் போதோ நிலவில் கண்ட உயிரினங்கள் குறித்தோ பயப்படவில்லை. யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக சந்திரனுக்குப் போனாலும் அங்கு ஒரு புதிய உலகை கண்டது, புதிய நட்பை பெற்றது, பின்பு பூமிக்கு திரும்பியது ஆகியவை ரோபோவின் மனதில் நீங்கா இடம் பெற்றது. அது நமக்கு என்ன சொல்லுகிறது தெரியுமா? சிறியதாயிருந்தாலும் ஆர்வம், நம்பிக்கை மற்றும் துணிவு இருந்தால் நம்மால் கூட பெரிய உலகங்களைக் காண முடியும். அதுதான் அந்த சின்னஞ்சிறு ரோபோ நமக்கு சொல்லும் மாபெரும் பாடம்.